ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi,
நாங்கள் தான் உங்க Durga Gandhi.
Durga Gandhi, Rithika, Shobika.
Rithika, Shobika.
அடுத்தது சொல்லிருங்க நீங்களே.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் vlog. ரித்திகாக்கு பர்த்டே வரப்போகுது. ஸோ அதனால ட்ரெஸ் வாங்க போகிறோம்.
நாளானைக்கு
அதாவது ஜூலை
26.
26 பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பர்த்டே.
இன்னைக்கு 23.
சரி, இன்னைக்கு போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா பாப்பா பெரிய பெரிய கனவுலாம் கண்டு வச்சிருக்கேங்க.
ஆமா.
அந்த கனவுலாம் சொல்லுமா, பாப்பாவுக்கு பர்த்டே சர்ப்ரைஸ் எப்படி பண்ணணும்ட்டு இன்னைக்கு காலையில் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தது. சொல்லுமா எப்படி?
ஃபஸ்ட்டு நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே கார்டு கொடுப்பேன். அதுக்கப்புறமா நீங்கள்
பர்த்டே கார்டில் இன்விடேஷன் எப்படி அம்மா, இன்விடேஷன் கார்டை எழுதி அதில் வந்து அட்ரஸ் கரெக்டாக போட்டுருக்குமா.
இன்விடேஷன்.
என் ஃப்ரெண்டுங்களுக்கு வர வழி தெரியாதான், பக்கத்து வீட்டுலேருந்து ஜம்ப் பண்ணி வரவங்களுக்கு அட்ரஸ். சரி, அடுத்து உன்னை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னல, அது சொல்லிடு.
அதுவா எப்பயுமே எனக்கு லீவ், இப்போ நான் ஸ்கூல் போகல அப்படின்னா எங்கள் இதுதான் இப்போ டைரி மில்க்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ
சும்மா இதுதான் இப்போ டைரி மில்க்குன்னு சும்மா வச்சுக்கோங்க.
பருப்பு
ம்.
நான் வச்சுக்கிறேன்.
இவங்க மூணு பேரும் மூஞ்சிக்கிட்டு வந்து டைரி மில்க் இப்படி வைப்பாங்க.
எத்தனை மணிக்கு?
நான் பயந்தே போயிடுவேன். கரெக்டாக 12 மணிக்கு.
கரெக்டாக 12 மணிக்கு பெரிய டைரி மில்க் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் 3 பேரும் பக்கத்தில் உட்காந்து ஹாப்பி பர்த்டே இப்படி சொல்லுமா. பாப்பா வந்து அந்த டைரி மில்கை பார்த்து அப்படியே சர்ப்ரைஸ் ஆகி பயந்து போயிருமா. ஒரு அப்புறம் அடுத்து என்ன பண்ணோம்?
அடுத்தது வந்து எனக்கு பர்த்டேனா நீங்கள் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் ட்ரெஸ் எடுக்கணும்.
ஆ ஆ
ஃப்ராக் எனக்கு வேணவே வேணாம்.
பாப்பாவுக்கு இந்த புது ட்ரெஸ்ஸே பிடிக்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஸ்கூல் போகிறப்ப ஃப்ராக் தான் எடுக்கலாம்னு நினச்சேன். காலையில் உன்ட்டு சொல்லலைங்க, எப்படி சொன்ன காலையில்?
ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு ட்ரெஸ்ஸு,
ஸ்கூல் போகும்போது
ஆ ஒரு ட்ரெஸ்ஸா, வெளியில் போகிற மாதிரி இருந்தால் ஒரு ட்ரெஸ்ஸா,
மறுபடியும் கேக் வெட்டும் போது ஒரு ட்ரெஸ்ஸு.
ம்.
மொத்தம் 3 ட்ரெஸ் வேணுமா. மறக்காம இன்விடேஷன் வந்து அடிச்சிடுமா எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு. இன்னும் ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடுற நினப்புல இவங்க இருக்காங்க. எத்தனை வயசு பிறக்குது உங்களுக்கு?
7 வயசு.
7, 7 வயசு.
7 வயசு. 7 கழுது வயசு ஆயிடுச்சு.
6 வயசு.
அப்ப 6 கழுது
7.
7மா 7மா.
7மா, 6 முடிஞ்சு 7.
7 செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல.
ஆமா.
அம்மா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் போகுது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல ஃபெயில் ஆகி திரும்ப ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்துருக்குது. சரிவா?
அப்படிலாம் இல்லை, இவங்கெல்லாம் போய் சொல்றாங்க.
ஆ
என்ன வந்து நான் யூகேஜி தான் படித்தேன், அப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனேன், அப்புறம் வயசு பத்தலன்னு என்னை திரும்பியும் யூகேஜி போட்டாங்க.
அப்படி இல்லை, யூகேஜி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பிரான்சிஸ்ல பாப்பா படிச்சா. அப்புறம் கேவியில் பார்த்தீங்கன்னா அட்மிஷன் கிடைச்சது, திரும்பவும் யூகேஜியே தான் கிடைச்சது.
யூகேஜி. ஆ. இல்ல வயசு கம்மியா இருந்தது.
அதனால வயசு கரெக்டாக தான் இருக்கு. 2 வருஷம் யூகேஜி படிச்சது பாப்பா.
ஆ 6 வயசுல தானே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போ முடியும்.
2 வருஷம் யூகேஜி. இப்போ என்ன இவங்க கூட படிச்சவங்கெல்லாம் செகண்ட் ஸ்டாண்டர்ட். ஏமா ஜோயல்லாம் இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் போயிருப்பான். ஏங்க சரியாதான் போச்சு
ம்.
இது என்ன நைனிகா செகண்ட் ஸ்டாண்டர்டு.
விடுவோம். நைனிக்காவை கணக்கில் வைக்காதா, நீ வந்து ஜோயல் வை, ஜோயல் தான் உங்க கூட இருந்தான்.
ம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. என்ன ட்ரெஸ் வாங்குறோம், இவங்க வேறு சர்ப்ரைஸ் வேறு பயங்கர கேக்குக்குள்ளே சர்ப்ரைஸ் பண்ணுவோம். இவங்க அப்பாவுக்கு தெரியாமல் நான் ஒரு மோதிரத்தை வாங்கி கொடுத்துட்டே இருந்தப்பல எனக்கு கேக்குக்குள்ளே சர்ப்ரைஸ் வேணுங்குது. கேக்குக்குள்ளே நான் இவ்வளோ பெரிய பொம்மையை கொண்டு போய் எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி ஏதோ ஒன்று பண்ணுவோம், இன்னைக்கு போயிட்டு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துடலாம். நீ ஏமா சிரிக்கிற? இந்த உனக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
கேக்கே வெட்ட மாட்டோம். மத்தியானம் ரெண்டு பேரும் சண்டை, கேக்கே வெட்ட மாட்டோம் அப்படின்ச்சா. நான் சொன்னேன் கேக்கே வெட்ட மாட்டோமா, நீ ஏமா கேக்கே வெட்டல இன்விடேஷன்ல எல்லாரும் கொடுக்கணுங்கிற அப்படின்னதுக்கு, நீங்க கேக்கு வெட்டலைன்னா நீங்க கூப்பிட்டா கூட நான் வரமாட்டேன், பெட்ரூம்ல கதவை லாக் பண்ணிட்டு நான் அழுதுகிட்டே நான் படுத்துக்குவேன் அப்படிங்கிறது பாப்பா. இந்த நீ அழுதுட்டு படுத்து நாங்க ஜாலியா டிவி பார்த்துட்டு ஹாலில் உட்காந்துட்டு இருப்போம், நீ அழுதுகிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்ட்டு. எங்க தாத்தா பாட்டி வர சொல்லியிருக்கோம், வராங்களா என்னன்னு தெரியல, பார்ப்போம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போய் நம்ம ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள
போலாம். நம்ம இந்த பக்கம் நீங்க இந்த பக்கம்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு பூவெல்லாம் வச்சிருக்கேன், நல்லா இருக்கலாம்னு சொல்லுங்க.
அம்மா, அதான் காலையில
இந்த பூ பார்த்தீங்கன்னா மதுரையில வாங்குனது. சொல்லுங்க, மதுரை மல்லிங்க, மதுரை மல்லி 2 பூ வாங்கினோம், குண்டு மல்லி வாங்கினோம்.
மதுரை மதுரை மல்லி.
அந்த குண்டு மல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த வாசனை சேராதுங்களா, அதனால என்ன பண்ணோம், ஒரு 3 பேத்துக்கு வாங்கினோம்.
ஊசி மல்லி
அந்த அண்ணன் வந்து வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு 3 முழம் இருக்கும் இல்லைங்க முல்லைப்பூ, இந்த பூ பார்த்தீங்கன்னா 3 முழம் இருக்கும், இந்தாம்மா வச்சுக்கோன்னு சொல்லி ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாரு.
ஃப்ரீயாவா?
ஆமாம்மா, நல்ல மனுஷன், நல்லா இருக்கணும். சரி வாங்க போகலாம் கடைக்கு. வாங்கிட்டியா? பாப்பா ஏதோ உன்கிட்ட கேட்கணுமா? நாங்கள் பார்த்தீங்கன்னா போத்தீஸ் தான் வந்திருக்கோம். பாப்பா என்ன சொல்லு, டூர் பற்றி கேட்குறேனே.
என்னது?
டூர் கூட்டு போறாங்க.
இப்போ வெளியூர்லாம் டூர் கூட்டிகிட்டு போனால் விடுவீங்களா? நான் விட மாட்டேனே, நான் விட மாட்டேனே, நானும் விட மாட்டேன். நீ வர வரைக்கும் யாரும் ஐயோ இன்னும் காணோம் இன்னும் காணோன்னு இருக்கிறத.
அது வந்து
போன தடவை ஊட்டி கூப்பிட்டு போனாங்களா, 6th இருந்து தான் கூப்பிட்டு போகிறாங்களாம்.
ஊட்டிக்கா?
இந்த தடவை எந்த ஊர் கூப்பிட்டு போகிறாங்கன்னு தெரியல அப்படிங்கிறது. இப்போதான் பாப்பா 6th போயிருக்கே, அதனால
இது ஆகஸ்ட் அந்த மாதிரி.
நான் விட மாட்டேங்கிறத விட ரித்திகா நானும் தான் ஊட்டி வருவேன்ட்டு அழு. வா ரித்திகா போலாம். இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆகஸ்ட் மாசம்.
ஏதாவது ஷாக் அடிச்சிரு போதுவா.
கேசரி போடுறாங்கன்னு பார்த்தேன்.
என்னது?
கேசரி போடுறாங்களான்னு பார்த்தேன்.
இரு, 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 இரு. நான் ஒரு சொல்லு, என்னது?
கேசரி போடுறாங்களான்னு பார்த்தேன்.
கேசரி 6 மணிக்கு தான் போடுவாங்க. நீ அப்ப ஏய் இப்ப நீ போத்தீஸ் போலான்னு சொன்னது இதுக்கு தானா? இப்ப உனக்கு துணி எடுக்க வந்தியா? கேசரினா 2 மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு கேசரி சாப்பிட்டு போலாம்.
எனக்கு துணி
என்ன வேணும்? யாருக்கு பர்த்டே? யாருக்கு ட்ரெஸ் எடுக்கணும்? உனக்கு எடுக்கணும். இங்க பாருங்க, பர்த்டே இந்த பிள்ளைக்கா, ட்ரெஸ் இந்த பிள்ளைக்கு தான் எடுக்கணுமா? நீ ஒரு டாப் மட்டும் எடுத்துக்கோ, வேற எதுவும் ஆசைப்படாதா?
டாப்ல டாப் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆ டாப் மட்டும் தான், வேற எதுவும் இல்லை. பிடிக்கலனாலும் பரவாயில்ல தான்.
எனக்கு டாப்பே பிடிக்காது.
சரி போ ரித்திகா, ஒன்று பண்ணலாம்.
எனக்கு இந்த மாதிரி தான் வேணும்.
உள்ள போயிட்டு லேட் பண்ணினா வச்சுக்கோ, ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு 6 மணி ஆயிரும். என்ன
ஓகே, நான் ரொம்ப லைக் பண்ணுவேன்.
ரொம்ப லேட் பண்றியா? நீ தான் செலக்ட் பண்ணணும் ட்ரெஸ்ஸை.
நானே செலக்ட் பண்றேன். ஆனா பேண்ட் ஷர்ட் இருக்கிற மாதிரி தான் நான் செலக்ட் பண்ணுவேன்.
ஆனா பேண்ட் ஷர்ட் தான் செலக்ட் பண்ணுவேனா. சரி போங்க போலாம் உள்ள.
அது என்னன்னு தெரியல, நான் பேண்ட் ஷர்ட் தான் செலக்ட் பண்ணுவேன்.
சரி சரி. ரித்திகா பார்த்தீங்கன்னா வந்தது கேசரிக்காக தான்.
அம்மா வீடியோ.
நீ எதுக்காக வந்த?
வீடியோ ஆஃப் பண்ண உடனே வீடியோ ஆஃப் பண்ண உடனே அம்மா வந்து ஃப்ராக் எடுத்துக்கோ, அதான் நல்லா இருக்கும், இந்த பேண்ட் ஷர்ட்ல நல்லாவே இருக்காதும்பாங்க.
கேசரிக்கு தானா? வெக்கமே இல்லாம சொல்றேன் பாப்பா. ஆமா, வீடியோ ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நான் இப்பவே சொல்றேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு பேண்ட் ஷர்ட் தான் வேணும்.
நமக்கு வீடியோவுக்கு செம்ம கிளாரிட்டி கிடைக்கல. இப்போ எங்க பாப்பாங்க ரெண்டு பேரும் டைம் வேஸ்ட் பண்றதுக்காக எஸ்கலேட்டர்ல போறாங்க. ஆ ஏங்க
இது நல்லா இருக்கா? எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. இல்லைன்னா நான் அதான் வாங்குவேன். ஏதாவது ஒன்று சொல். அப்படின்னா நான் இந்த இதுவா அப்படின்னா இதை வச்சுட்டு அம்மா இதை பில் போட்டுடலாம்.
உனக்கா?
நான் தான் எடுத்தேன் ஃபர்ஸ்ட்.
ரித்திகா நல்லாவே இல்லை ரித்திகா.
இதை நான் தான் எடுத்தேன்.
இது 26, இது 10.
எனக்கு இது வேணும், வாங்கிக்கிறேன்.
இது உண்மையாலுமே சூப்பரா இருக்கு. இது புடி.
ஆஹா, எனக்கு இது வேணாம். சரி இருங்க, இந்த ரெண்டு ட்ரெஸ்ல எது நல்லா இருக்குன்னு நீங்க கமெண்ட்ல சொல்றீங்க. இந்த ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னா பிங்க் கலர் ஹார்ட், இந்த ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னா ரெட் கலர் ஹார்ட்.
கலரே தெரியல உனக்குலாம்.
ஐயோ கை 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 சூப்பரா இருக்கு. நான் திரும்பத்திக்கா
தொங்கு மாதிரி நிக்காம அழகா நில்லு, அப்பதான் நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு இந்தா இந்த போடு, இந்த பக்கம்
இருங்க இருங்க இருங்க. ஐயோ ஹேங் ஆகுது.
ஆஃப் பண்ண சொல்லு.
போதும் போதும் போதும். இங்க வா வா. யார் காமிக்க போறது? எங்களுக்கு காமிக்க போறது? யார் காமிக்க போறது? நல்லா இருக்கா இல்லையா? நல்லா தான் இருக்கு. உன்னெல்லாம் கேமரா மேன் ஆக்கணுமா? ஒரு ஒரு ரேஸ் நேரம் இல்லை. வீடியோல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ரித்திகா எங்கம்மா போகுது இந்த பிள்ளை?
ஏ ரித்திகா எங்க போற?
கீழே விழுந்துருச்சு. நல்ல பிள்ளைய தான் நான் பெற்றிருப்பேன். ஆனா நீ மட்டும் அதை கண்டுக்காம வருவேன். எங்க சோபி மட்டும் அந்த மாதிரி பார்த்துருந்தா பார்க்காத மாதிரி வந்துருப்ப.
நான் பார்க்கவே இல்லை.
ஆஹா, எடுத்து
சோபி, இன்னைக்கு நீ டான்ஸ் ஆடினால எல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கா?
அங்க ஒரு பாப்பாக்கு
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
அம்மா இங்க பாரும்மா, அங்க ஒரு பாப்பாக்கு ரித்திகான்னு பேரு. என்ன கூப்பிடுறாங்களோன்னு நினைச்சிட்டேன்.
சரி, இப்போ நாங்கள் ஒரு ஆளுக்குன்னு 3 ஆளுக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கோம். வீட்டில் வந்து காமிக்கிறோம் உங்களுக்கு ட்ரெஸ்.
பின்னாடி
3 பாக்ஸ் ட்ரெஸ்ஸு. யாருக்கு பர்த்டே? பர்த்டே புள்ளெல்லாம் கண்டுக்கவே இல்லை ட்ரெஸ்ஸை தருவாங்களாம். பாப்பாட்ட ஒன்று கொடுத்துரு. சரி, அவங்க இங்கே காமி. இதை வாங்கிட்டு இன்னொரு டைம் கொடுத்துருங்க. வாங்க போலாம். வாங்கி கொடுத்த பரவாயில்ல, மூஞ்சி நல்லா இருக்குது.
அப்பா இது வாங்கிக்கிறீங்களா?
ஏங்க இது வாங்கி தரியா?
ஆஹா, இது எல்லாமே உங்க பர்த்டே.
பாப்பா கதவு தானே திறந்துருக்கு.
இது எல்லாமே
கீழே வவுச்சர் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க, கிஃப்ட் வவுச்சர். அதை வாங்கிட்டு அடுத்த மாசம் தான் வரணுமா?
அடுத்த மாதம் மறுபடியும் திரும்ப வரணும்.
வயிறு மேலே கீழே போயிட்டு மாதிரி லிஃப்ட்ல போனாவே.
வரும்போது 2500 ரூபாய்க்கு ஒரு 500 அப்படியே மைனஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் தாங்களா? காசு மெத்திக்கு அந்த மாதிரிலாம் இல்லை.
அந்த மாதிரி வராது, வெறும் ட்ரெஸ் மட்டும். இது 1250க்கு 250 மைனஸ் பண்ணுவாங்க. இதில் மினிமம் 500.
மொத்தமாக கொடுத்துக்கலாம்ல எல்லாத்தையும் நம்ம.
இது 500க்கு 100 மைனஸ் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா மேடம்?
பில்ல குடுமா, அப்பதான் ட்ரெஸ் வாங்க முடியும். அங்க பாருங்க, என்ன சோபி பண்ற? இங்க பாருங்க, எங்க வீட்டு ட்ரெஸ் எடுத்துட்டாரு.
ஆ
வேனை போட்டு உட்காந்துக்குச்சு ட்ரையல் ரூம்ல. ரித்திகா, இந்த ட்ரெஸ் தாங்க இந்த வருஷம் புதுசா வந்திருக்க மாட்டேது. இந்தா இந்த பொண்ணு. நாங்கள் பார்த்தீங்கன்னா போத்தீஸில் பர்ச்சேஸ் முடிச்சாச்சு, ரித்திகாவோட பர்த்டே பர்ச்சேஸு. ஆனால் இப்போ ஒரு அரை மணி நேரமாக மேலே கீழே ஏறி இறங்கிட்டு இருக்கோம். எதுக்கு
கேஸ்திரி வாங்கி சாப்பிட்றேன்.
இது ரித்திகா அப்போ டைம் ஆச்சான்னு பாருங்க, அப்போ பாருங்க.
ஐ ஆம்
7000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துருக்குறோம்.
ம்
10 ரூபா கேசரிக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
அப்பா அவங்க கீ போட்டு
ஆ
ஆ
எப்படின்னு வா.
அந்த கீழ போட்டு
லைனில் நிறைய பேர் வந்துடும்.
Okay okay. ரித்திகாவுக்கு முடிய கொஞ்சம் ஹேர் ஸ்டைல் மாற்றி விட்டா பரவாயில்ல நினைக்கிறாங்க.
எனக்கு லைட்டா கட் பண்ணி விட்டா போதும். இல்லைன்னா ஜுண்டி போட்டு இப்படி இப்படின்னு வந்துடும்.
ரித்திகாக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சு மொட்டை அடிச்சிடலாம்.
அதெல்லாம் முடியாதுப்பா.
ஏ ரித்திகா இந்த வருஷம் பர்த்டே சூப்பராக கொண்டாடணும், மொட்டை அடிக்கிறோம் சமயபுரத்துக்கு.
No no no, I don't know. நீங்க மொட்டை கூப்பிட்டா கூட நான் வரவே மாட்டேன். I am not coming.
நாங்க தான் நீ தூக்கிட்டு இருக்க நான் தூக்கிட்டு போயிருவோமே.
I am not coming.
எந்திரிச்சு பாக்குறப்ப மண்டையில முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பாத்தீங்கன்னா வேகம் இருமா இருமா வெயிட் பண்ணு. நாங்க பாத்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து எடுத்துட்டு வந்துட்டோம். அங்க போய் பார்த்தோம், ரித்திகாவுக்கு வந்து பார்த்தோம். ஒரே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 செட்டு ட்ரெஸ் கிடைச்சதுங்களா. சரி, இந்த மாதிரி கிடைக்கிறதுலாம் அபூர்வம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ட்ரெஸ் நல்லா இருந்துச்சு, போட்டு பார்த்தா எங்களுக்கு எல்லாரும் பிடிச்சது. எங்களை விட அந்த கடையில வேலை செஞ்சு வா அவங்க அப்படிதான் ட்ரெஸ் கொடுத்தாங்க.
செம்ம ரியாக்ஷன் கொடுத்தாங்க.
அவங்க நம்ம வாங்குறதுக்காக சொன்னாங்க இல்லை, அவர் அப்படி இல்லை, அவங்க வேற இவங்க வேற இல்லை. இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்கான் பாரு, எங்க வச்சிருந்தாங்க நம்ம பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு இருந்தாங்களா.
ம்.
அந்த இதுலயே நாங்களும் எடுத்துட்டு வந்துட்டோம். ஆனா எங்களுக்கும் பிடிச்சது. ஏமா பாப்பாவோட பர்த்டே ட்ரெஸ் உங்களுக்கு காமிக்கிறோம்.
செம்மையா இருக்கும்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா இது என்னது டிரான்ஸ்லேஷன் வந்து நாங்கள் பாப்பா பர்த்டே அன்னைக்கு போடுறோம்.
எனக்கு
கடையிலயும் ஒன்று எடுத்தோம், ரெண்டுல ஏதோ ஒன்று உங்களுக்கு போடுறோம். எங்கள் ட்ரெஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
அம்மா, நீங்க எனக்கு 3 ட்ரெஸ் வாங்கி தரேன்னு தானே சொன்னீங்க.
அதெல்லாம் சும்மா ஆளுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கியாச்சு.
இதோ 1 2 3.
இந்தா போத்தீஸில் தான் நம்ம எடுத்தோம். இந்த பாப்பா, இந்த போத்தீஸ்காரங்க எங்களுக்கு ப்ரொமோஷனும் தர மாட்டேங்கிறாங்க. ட்ரெஸ் போகிறோம், அங்கேயே தான் இருக்கிறோம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டாச்சு ஸ்வர்ண மகாலுக்கு எங்களை கூப்பிடுங்க ப்ரொமோஷனுக்கு. காமி ட்ரெஸ்ஸு காமி, உன்னோடது தான்.
யாருது யாருது? சரி, அப்ப காமிப்பேன்.
இது இங்க பாருங்க.
நான் உடனே நான் தான் காமிப்பேன்.
தெரியுதாங்க?
சூப்பர் தெரியுது.
இது அழகா இருக்கு. நாங்க இந்த மாதிரி பாப்பாக்கு வந்து எடுத்ததே இல்லை இல்லைங்க. பாப்பாங்க ரெண்டு பேருக்குமே எடுத்தது இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் பாப்பாவும் நல்லா சூப்பரா இருக்கு. ஆனா இந்த ட்ரெஸ்ஸு அழுக்காகிறத நினைச்சாதான் என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பர்த்டே கேக்கெல்லாம் இதுல எல்லா கேக்கும் ஒட்டி இருக்கும். வெள்ளை கலர் கேக் வாங்கிடலாங்க கம்முனு.
இங்க பாருங்க. இதுக்கும் ஒரு பேண்ட்.
ஆமா, அப்புறம் பேண்ட் இல்லாமல ட்ரெஸ் போடுவ. இது வந்து இந்த பல்லாஸ் இல்ல, இது என்ன பேண்ட் சொல்லுவோம்? இந்த பாவாடை மாதிரி வரும், பல்லாசோ தானா?
நல்லா சொல்லுங்களா?
இல்லைங்க, இந்த இதுக்கு இன்னொன்று இருக்குதுக்கு பேரு.
இப்படிதான்
அப்படியா?
இங்கேம்மா இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடி ஆஃபர்ல கிடைச்சிது.
ஆமா, இத நான் எப்படி நடப்பேன்?
40% வந்து டிஸ்கவுண்ட்டு.
40%.
எங்க ரேட்டே காணோம். ஆமாம், 1400 ரூபாய் என்னமோ வந்துச்சு பாப்பா.
இங்க பாருங்க, நான் இப்படிதான் நடப்பேன்.
எப்படி இப்படியா? சரி, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. சேம் இதே மாதிரி தான் 3 பேர்த்துக்குமே நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். இதே ட்ரெஸ் தான். அது ஓப்பன் பண்ண அப்படியே காமிச்சிருவோம். இதை வேறு மடிச்சு வைக்க முடியாது. நானும் பார்த்தீங்கன்னா இதே தான் எடுத்திருக்கேன். எங்கள் சோபிக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இவங்க 2 பேருக்கு தான் எடுத்தோம். ஃபஸ்ட்டு வந்து ரித்திகாவுக்கு மட்டும் தான் எடுத்தோம். அது அந்த கதையை கரெக்டாக சொல்லணும்ல, ரித்திகாவுக்கு மட்டும் தான் எடுத்தோம். நீங்கள் பேச மாட்டீங்களா? வாயிலும் சத்தம் வரல. நீங்கள் எதுக்கு உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டீங்க?
போர் அடிச்சு.
போர் அடிச்சுதான். ரித்திகாவுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுத்தோம். இவங்க இருந்துட்டு அப்படி பார்க்குறாங்க, எனக்கு எடுக்கலையா? அம்மா நம்ம நோம்பிக்கு ட்ரெஸ் எடுக்க வரலமா, ரித்திகா பர்த்டேக்கு. ரித்திகா பர்த்டேக்கு நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி போட்டா பர்த்டே பிள்ளைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பரவாயில்ல பர்த்டே அன்னைக்கு நானும் போட்டுக்குவேன். ஸ்கூல் போயிடுவேன் காலையில இருந்து, எப்படி போட்டுக்குவேன்?
பட் கேக் வெட்டும்போது
கேக் இப்படி வெட்டுறதுக்கு உங்களுக்கு புது ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா எடுத்தோம். இந்த இந்த இது இதில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அம்மா
இதுவும் அதே ரேட்டு தான் சேம். எல்லாம் 1500 1400 தான் இல்லைங்க.
அம்மா, நீங்க அப்ப நீங்க சின்ன வயசா இருக்கும்போது புது ட்ரெஸ், உங்க பர்த்டே வரும்போது புது ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா இல்ல பழைய?
ஆ ஓ போட்டிருக்கேன். அதெல்லாம் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு. உங்கள் அப்பா மட்டும் புதுசு வாங்கி தருவாரா?
நான் அப்படி கேட்கலம்மா.
அப்ப நான் எப்படி கேட்டேன்?
நீங்க பழைய ட்ரெஸ்ஸே போடுவீங்களா இல்ல புது ட்ரெஸ் போடுவீங்களா?
நான் புது ட்ரெஸ் தான் ரித்திகா போடுவேன்.
இல்லை, நீங்கள் அன்னைக்கு நான் புது ட்ரெஸ் வாங்கிட்டு
எங்க அப்பா புதுசா வாங்கி தருவார்.
நீங்கள் வந்து சொன்னீங்க.
எங்க அப்பா வீடியோ பார்த்துட்டு இருப்பாரு.
இல்லை, நீங்கள் சொன்னீங்கல்ல, நீங்கள் வந்து எங்களுக்கு அவங்க வாங்கிட்டு வரதே.
ஆமா, இப்ப இந்த ட்ரெஸ் இப்ப நீங்க யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. இப்ப பர்த்டேக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம். பர்த்டே முடிஞ்ச அடுத்து தீபாவளியோ பொங்கலோ வருது. இதே ட்ரெஸ் பொங்கலுக்கு போட்டுக்குவோம், அவ்வளவுதான்.
ஆமா.
கேக்கெல்லாம் ரெகுலரெல்லாம் வெட்டினது இல்லை, எப்பயாவது ஒரு தடவை வெட்டுவோம். ட்ரெஸ் எப்பயாவது ஒரு தடவை வாங்கி புதுசு போட்டுக்குவோம். நோம்பினா ஒரு ட்ரெஸ் எடுத்து அதே ஒரு வருஷம் பூரா, வருஷம் பூராவே ஒரு செட்டு ட்ரெஸ் தான் எடுப்போம். இவங்களுக்கு வருஷத்துக்கு 10 செட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு இருப்போம். எங்க மாமனார் சொல்லுவார், ட்ரெஸ்ஸாக எடுத்து சேர்த்துறீங்கன்றது அது உண்மைதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 ட்ரெஸ்ஸு சேம் பிஞ்சாக வந்து எடுத்துட்டோம். பாப்பா பர்த்டே அன்னைக்கு யாருக்கு பர்த்டேன்னு தெரியாம எல்லாருமே முழிக்க போறோம்.
இல்லை, பர்த்டே அன்னைக்கு பாப்பா மட்டும் போடும், நீங்கள் யாரும் போடாதீங்க.
நாங்கள் அதை நானும் நினச்சேன், இது நம்ம வந்து போட வேணாம்.
நீங்கள் அப்புறமா இன்னொரு நாளைக்கு போட்டுக்கலாம்.
நம்ம ஆடி 18க்கு போட்டுக்கலாம்.
ஆ.
ஆடி 18 போட்டுக்கலாம்.
ஆடி 18க்கு போட்டுக்கலாம். இல்லாட்டி இல்லாட்டி தீபாவளிக்கு வச்சுக்கலாம்.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நான் இன்னும்
ஆஹா, நோ டாடி, நல்லா தான் கணக்கு.
கிடக்கலையா?
தீபாவளிக்கு முதல் நாள் இந்த பிள்ளைக்கு பர்த்டே.
எனக்கு ரெண்டு ட்ரெஸ் வேணும்.
ரெண்டு ட்ரெஸ் வேணுமா?
ரெண்டு ட்ரெஸ். அப்புறம் ரித்திகா கேக்குமே.
பரவாயில்ல.
அப்படின்னா எனக்கு 4 ட்ரெஸ் வேணும்.
எங்க 3 பேத்துக்கு எடுத்தோமா, கூட ஒரு மேன் கேமராமேன் வர கூட்டிட்டு போயிருந்தோம். இந்த கேமராமேன் பொக்குன்னு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த டிஷர்ட் பார்த்தேன், அழகா இருந்துச்சு. அதனால ஐயோ மேட்சிங்க தெரியுதா?
ஒரே மாதிரி இருக்கு பாருங்க.
ஃபர்ஸ்ட் டைம் நாங்க இப்படி ஒரே சேம் மேட்ச் எடுத்துருக்குறோம்.
ம்.
இதுதாங்க ஃபர்ஸ்ட்.
ம்.
இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கோம், ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் எங்களுக்கு இருக்கும். இது ஃபுல் ஹேண்டு. எங்க வீட்டுக்காரர் இன்னும் கெத்தா நான் வச்சுக்க போறேன்.
ஹுய்.
அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம எடுத்தோம். இன்னொரு டிஷர்ட் எடுத்தியாங்க. இந்த டிஷர்ட்டு இது பாருங்க. இந்த மாதிரி டிஷர்ட் எங்க வீட்டுக்காரர் போட்டதே இல்லை. நான் வந்து ராவடி பண்ணி எடுக்க வச்சேன். ஆனா
அம்மா, இதே மாதிரி டிஷர்ட் தான் அந்த இந்த போட்டிருந்தாங்கல்ல, யூடியூப்ல மாதிரி போட்டிருந்தாங்க.
டாடி, நீங்க இப்படிதான் நடப்பீங்க.
எப்படி?
அம்மா சொல்றாங்கல்ல.
இப்படி நடந்து காமியா, கேமரா விட்டு வெளியே போயிருவேன்.
சரி, இங்க பாருங்க, இப்படிதான் அம்மா இப்படி சொன்னாங்க.
ம்.
என்ன இப்படிதான் நடப்பீங்களா அம்மா? அம்மா சொல்றாங்க.
சரி.
இது வந்து எடுத்தோமா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக்ல கொஞ்சம் வெளியில போற வேலை இருக்கு. அன்னைக்கு நம்ம போட்டுக்கலாங்க நம்ம ரெண்டு பேரும். சோபி வேணா பாப்பா கூட மேட்சா பர்த்டே அன்னைக்கு போட்டுக்கிட்டோம்.
ஆ. ம்.
என்ன பொக்குன்னு போயிடும். ரெண்டு மிட்டாய், பொண்டு மிட்டாய்.
நோ.
அக்கா பாவடி சொல்லும்.
அப்ப ஏன்?
ஏ வேணாம் வேணாம், அன்னைக்கு வேணாம். பர்த்டே அன்னைக்கு வேணாம்.
அப்பா வேணாம் சொல்றாரு.
சோபி, நீ இன்னொரு நாளைக்கு போட்டுக்கோ நீ.
ஆடி பண்ணிட்டு
ஆ, ஆடி 18க்கு போட்டுக்கோ.
ஆடி 18 போட்டுக்கிட்டேன். ஏன் சொன்ன மாதிரி பாப்பாவுக்கு இன்னும் டேஸ்ட் இல்லாம போயிரும்ல.
ஆமாம். ஆ ஆ.
ஆமா, தாத்தா பாட்டி வேற, எங்க மாமனார் மாமியார் வேற வர்றாங்க. உங்களுக்கு இதே வேலை அப்படிம்பாங்க வந்துட்டு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி செலவு பண்ணி ட்ரெஸ் எடுக்கிறதா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னு பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, லேண்ட் வாங்குறோம்னு சொல்லிட்டு. அது அடுத்த மாசம் இன்னும் 10 நாள் தான் இருக்கு. இன்னும் 10 நாள்ல நம்ம கரையும் பண்ணோம்.
ம்.
பல்கா பெரிய அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடன் வாங்க போறோம். அதுக்கு மாசம் மாசம் காசு கட்டணும். அதனாலதான் இந்த பர்த்டே வந்து பாப்பா கொஞ்சம் சூப்பரா கொண்டாடணும் இல்லையோ, பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நம்ம கொண்டாடணும். அடுத்த வருஷம்லாம் வந்து கேக் மட்டும் தான் வெட்டுவோம், புது ட்ரெஸ் கூட இல்லாம இருக்கும். புரிஞ்சிருச்சு. அதனாலதான் இந்த டைம் எடுத்தோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி ஒரு செலவு பண்றோம், குசியா பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடன்காரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே பண்ணிட்டேன். ஓகேவா? அப்புறம் என்ன வாங்கணும்?
அப்பை
பை. ஆமா, டிராவல் பேக் தரேன்னு சொன்னாங்களா போத்தீஸ்ல.
டிராவல் பேக் அப்படின்னு சொல்லு.
நாங்களும் ஏதோ ஒன்று ட்ராலி நினச்சிட்டு போனால் இந்த பேக் தான் கொடுத்தாங்க. இது நாளைக்கு எங்கள் மாமனார் மாமியார் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு தேவைப்படுவாங்க. இது எல்லா கட்டப்பையும் எங்கள் மாமியார் நாளைக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ, ஓகே.
நாளைக்கே ஒரு சொல்லிடுங்க. அப்பதான் நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போக முடியும். ஏன் சோபிமா ஸ்கூல் லீவ் போட முடியல?
நோ.
அப்ப நாளைக்கு
ரித்திகா பர்த்டே எப்படி ஸ்கூலுக்கு போவோம்? ரித்திகா உன் பர்த்டே ஸ்கூலுக்கு போனா அம்மா சொல்றாங்க.
இல்லம்மா இல்லம்மா. எங்கம்மா நம்ம வளையல் மணிலாம் காணோம்? அந்த ஆள் கொடுக்கவே இல்லையா?
இல்லை, ஒரு கவரில் இருந்துச்சு பார்த்தேனே.
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
கொஞ்ச நேரத்துல ஒரு மனுஷன் மேல வந்து நான் சந்தேகப்பட்டேன்.
இதை நான் பார்த்தேன், அதில் இருந்துச்சு.
இங்க பாருங்க.
அங்கிள்.
1, 2, 3, 4, 5, 5 gift.
5 கொடுத்துருக்காங்க.
uncle, அங்கிள், ரொம்ப சாரி.
500, 1000, 1000, 1000, 1000, 1000, 1500, 1600 ரூபாய்க்கு கிஃப்ட் வச்சு கொடுத்துருக்காங்க ஆடி ஆஃபர்ல. ஆனா ஆவணி மாசத்துல தான் ட்ரெஸ் இருக்கணுமா? ஏ 1600 ரூபாய்க்கு இருக்குங்க. இதுல மொத்தமா கொடுத்துடலாமா?
1600 ரூவா.
ஆ
அதில் நீ பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்தால் தான் 250 ரூபா வவுச்சரு கொடுக்க முடியும்.
ஏ ஆமாங்க,
அதே மாதிரி 2500 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்தால் தான் அந்த 500 ரூவா வவுச்சரு.
500 ரூபாய்க்கு எடுத்தா 100 ரூபா தான். அப்ப இது நமக்கு வேஸ்ட்.
ஆமாம், வேஸ்ட்டு தான்.
இந்த இப்படி இதுக்கோசரம் இப்போ 5000 யார் செலவு பண்றது?
அது ஒன்றும் யூஸே கிடையாது.
1000 ரூபாய்க்கோசரம் 5000 செலவு பண்ணணும்.
ஆ.
அவ்வளோதான், வேற ஒன்றும் வாங்கல. எங்கள் ரித்திகாவுக்கு வளையல் மட்டும் வாங்கணும். ரகடுகளுக்கு வளையல் மட்டும் வாங்கணும். அப்புறம் இந்த பிரேஸ்லெட் வாங்கிக்கிட்டாங்க இவங்க ரெண்டு பேருமே. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவோட பர்த்டே ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ரித்திகா சோபிகா பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் இருக்கும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டான்ஸ் வந்து நாங்கள் போய் கவர் பண்ணிட்டு வந்தோம். இங்கே தான் நம்ம ரேஸ் கோர்ஸில் தான் வரணும். அந்த டான்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம். இன்னைக்கு போட்ட ஷார்ட்ஸை பார்த்து எல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. Thank you சொல்லி அவங்களுக்குலாம்.
See, I am also.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
Style தானாகவே ஒரு ஸ்டைல் இருக்குங்க அந்த பிள்ளைகிட்ட. ஏங்க அந்த ஒரு தனியாக ஒரு சிரிப்பு ஒரு ஸ்டைல் பாப்பான் இருக்கு.
ம்.
நானே கண்ணு வச்சிருவேன் என் மாமலை. ஆனால் எனக்கு இதுதான் வராது. ஸோ ஓகே, அந்த வீடியோ முடிச்சிடலாமா? உன் ட்ரெஸ் பிடிச்சிருந்தா இந்த கலரை ஹார்ட் பண்ண சொல்லு.
என்ன ஆகுது?
இந்த வீடியோ பிடிச்சி அது அப்புறம் லாஸ்ட் தான் சொல்லுவேன்.
ஏ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன கலர் இது?
Rambar
சரி, ப்ளூ கலர் ஹார்ட் போடுங்க.
Blue colour heart போடுங்க, sky blue colour heart போடுங்க.
sky blue colour heart,
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க வந்து like, comment நிறைய போட்டுருங்க.
sky blue நிறைய
உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த ப்ளூ கலர் ஹார்ட்டை போட்டுட்டே இருக்கணும்.
போட்டுட்டே இருக்கணுமா?
ம்.
எங்க பாப்பாவோட பர்த்டேல செம்ம இது இருக்கு. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸுக்காக நாங்க வந்து வெளியில போறோம் கடைக்கு. என்ன வாங்க போறோங்கிறத நீங்க பாருங்க. இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா சொல்லு.
பாய்.